10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறோன்னா அறுபடை வீடு அதை செட்டப் பண்ணி அதுக்குரிய எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணணும். உள்ளே வந்து வேலை தான் செய்வாங்க. காவல்துறை வந்து நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் தடுத்து நிறுத்தி, ஏன் தடுத்து நிறுத்தணும்? மற்ற முருகன் ஏற்பாடு இப்போ திருச்செந்தூர் நடக்க போகிறது, தமிழ்நாடு அரசாங்கமே எல்லாம் எடுத்து பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கிறச்சு இந்து முன்னணி அவங்க பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வருது, உள்ளே போகிறச்ச போலீஸ் தடுக்கிறான்னு கேள்விப்பட்டேன். நோ, இந்த இந்து முன்னணி நடத்துகிற இது சுமூகமாக முடிய வேண்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் போலீஸ்க்கு சொன்னால் முடிஞ்சு போயிட்டு. சார், திருவிழான்னா கூட்டம் வரத்தான் சார் செய்யும். இது இன்னைக்கு நேற்று இல்லை சார். என்ன நாகரிகம்? இப்போ வாட்டிகனில் பெரிய ஒரு விஷயம்னா அங்கே யாரும் போகிறது இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு போகிறது இல்லையா? அஜி உங்களுக்கு புனித, அதெல்லாம் புனித யாத்திரை, அது யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது. மக்களுடைய மத உணர்வுகள் புண்படும். அது கிறிஸ்துவனாகட்டும், இஸ்லாமாகட்டும், பௌத்த மதமாகட்டும், இந்து மதமாகட்டும். திருவிழா அப்படின்னால் கூட்டம் வரத்தான் செய்யும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது, லா அண்ட் ஆர்டரை கட்டுப்படுத்த வேண்டியது போலீஸுடைய பொறுப்பு. இதை வந்து ஒரு அமைச்சர் வந்து இதை வந்து நீங்கள் இல்லை நான் சொன்னதை என்ன சொல்லுவீங்க, மாற்றி பேசிட்டாங்க, நான் அந்த அர்த்தத்தில் பேசலன்னு சொல்லலாம். நாளைக்கு நீங்கள் எந்த அர்த்தத்தில் பேசினாலும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வரக்கூடாது. ஆனால் 2016-17 ஃபைனான்சியல் இயர் அதிலிருந்து அது ஏற்றவில்லை. வெளிப்படையாக டாஸ்மாக் ஆர்கனைசேஷனுடைய நீங்கள் அந்த போர்ட்டலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் இந்த இதெல்லாம் இருக்காது. சார், ஒரு வருஷம் விட்டு போயிடுது, லாஸ்ட் இயர் டிலே ஆயிடுது. நோ, 9 வருஷமாக போடலை. ஏன் போடலை? உங்களுக்கு இதை வெளிப்படையாக சொல்றதுல என்ன பிரச்சனை?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? உயர்நீதிமன்றமும் இதுக்கு காவல்துறைக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க.
இது வந்து ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 22ஆம் தேதி வரைக்கும் முருகனுடைய அறுபடை வீடுகளுடைய மாடல் இது மாதிரி
அமைச்சு வழிபாடு பண்ணுறது.
இது வந்து ஒரு தனியார் இது அம்மா திடல்னு ஒரு இது அவங்களுடைய சொந்தமான நிலத்தில் இது மாதிரி இந்த நிலத்தில் நிறைய மீட்டிங்லாம் நடந்திருக்கு. இப்போ இதை வந்து ஜூன் 10லேருந்து ஜூன் 22க்கு அறுபடை வீடுகள் இதை வச்சு அதில் வந்து டெய்லி மார்னிங்கு அண்ட் ஈவினிங்கு பூஜையெல்லாம் பண்ண போகிறாங்க, பிரசாதமெல்லாம் கொடுக்க போகிறாங்க. அவுட் அண்ட் அவுட் இது வந்து ஒரு ஆன்மீக இது. ஆனால் போலீஸ் இதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்காங்க.
அப்படின்னு சொல்லிவிட்டு இந்து முன்னணி மாநில செயலாளர் முத்துக்குமார்னு ஒருத்தர், அவர் ஹைகோர்ட்டில் வந்து இதை வந்து இது பெட்டிஷன் போட்டிருக்காரு. இதை வந்து போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. போலீஸ் என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒரு 37 கேள்வியே அனுமோ மாற்றி மாற்றி இதெல்லாம்
கேட்டிருக்காங்க, எங்களுக்கு அதுக்கான பதில் இன்னும் வரலன்றதையும்
வரவில்லை அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மெயின் இது என்னன்னா சார், இது ஒரு ஆன்மீகம். இது இவங்க என்ன சொல்கிறாங்க, மற்ற கட்சிகள் ஆன்மீகம் சொல்லிட்டு இது சங்கிகள், இவங்க வந்து இதை வந்து அரசியலுக்காக பயன்படுத்த போகிறாங்க. இவங்க நீங்கள் வந்து யூகத்தின் அடிப்படையெல்லாம் போலீஸ் செயல்பட முடியாது.
இல்லை, கேள்வி கேட்டால் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் கொடுப்பாங்க. பதில்
நாளைக்கு ஏதாச்சும் சட்ட ஒழுங்கு சம்மந்தமாக ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் காவல்துறை மேலே தான் நம்ம அந்த புகாரை சொல்வோம்.
நீங்கள் கேள்வி கேட்டதுக்கு பதில் இவங்க கண்டிப்பாக கொடுப்பார்கள், கண்டிப்பாக ஆனால் நீங்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு என்ன மாதிரி இது இருக்குன்னு பொறுத்தது. அதாவது இந்த கேள்வியை வந்து இது எந்த விதத்திலையும் தடை செய்ய வேண்டுங்கிறதுல கேட்கக்கூடாது. 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறாங்க. என்னைக்கு உங்களுக்கு பர்மிஷன் வந்தது, என்னைக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வியும் கேட்டீங்க? ஏன்னா நீங்கள் பாட்டு ஒரு 30-40 கேள்வி கேட்டால் அதில் வந்து so many information வேணும்னால் எல்லாத்தையும் நான் கேதர் பண்ணி தான் கொடுக்க முடியும். அதனால் அதில் வந்து என்ன மாதிரி டீட்டெயில்டு என்ன கொஸ்டின் அதில் உங்களுக்கு எதாவது இருந்தால் நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, இது சரியா இதுவான்னு.
ஓகே. இல்லை, அந்த மாதிரி எந்த கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றது வெளிப்படையாக தெரியலை.
ஓகே, அதனால் நீங்கள் கேள்விங்க கேட்டீங்க அப்படி சார் எனக்கு 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டிருக்கீங்க, என்றைக்கு நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க போலீஸ், நீங்கள் பர்மிஷன் கேட்டது என்னைக்கு? 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறேன், 8ஆம் தேதி தான் இவங்க 5ஆம் தேதி தான் பர்மிஷன் கேட்டாங்கன்னா சரி. ஆனால் 5ஆம் தேதியே கேட்டாலும் இன்னும் 5 நாள் இருக்குது, நீங்கள் பர்மிஷன் கொடுக்கலாம். நேரடியாக கூப்பிடுங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் கேள்வியெல்லாம் கேளுங்க, அதுக்கு இவங்க பதில் சொல்லட்டும். ரைட்டிங்கில் நீங்கள் அனுப்பிச்செல்லாம் வேண்டாம். அதனால் இவங்க என்னைக்கு கேட்டார்கள்னு இன்ஃபர்மேஷன் எங்கிட்ட இல்லை. போலீஸ் வந்து என்னைக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்டாங்க, என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க, இதுக்கு இதில் அனுப்பிச்சிருக்காங்களா என்ன தெரியல. சார் நாங்கள் நடத்த போகிறோம் இந்த முன்னணி, போலீஸ் முன்னாடியே உட்காருங்க, இதில் வந்து ஒளிவு மறைவே வேண்டாம், வாங்க உட்காருங்க. சரி இதெல்லாமா இதெல்லாம் தான் சார் எனக்கு. போலீஸ் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதாவது எந்த ஒரு மதத்தினுடைய இதையும் புண்படுத்தி விடக்கூடாது. அந்த மாதிரி அதில் ஸ்பீச் எல்லாம் இருக்குமா? டெய்லி மார்னிங் இல்லை ஈவினிங் இல்லை மத்தியானம் ஸ்பீச் எல்லாம் இருக்குமா? இது எந்த விதத்தை வேற்று மதத்தினரை புண்படுத்தி விடுமா? ஓகே, வெரி குட் கொஸ்டின், கேளுங்க. அந்த மாதிரி இவ்வளோ பேர் வரப்போகிறாங்க, எத்தனை பேர் வரப்போகிறாங்க? கர்நாடகாவில் ஆன மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாது. எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க, எந்த அளவுக்கு போலீஸ் பந்தோபஸ்து நான் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இல்லை, அரசியல் மாநாடுகள் அங்கே நடக்குதுனாக்கா ஒரு நாளில் நடத்தி முடிச்சிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, இந்த மாதிரி இந்த மாடல் அமைச்சு 10 நாள் 15 நாள் வந்து அந்த வழிபாடு பண்ணுறதுல இவங்க ஒலிபெருக்கியெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற குடியிருப்பு வாசிகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும்ன்றத.
ஒலிபெருக்கியை கூட நீங்கள் எப்போ சார் யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். இப்போ ஒலிபெருக்கியை யூஸ் பண்ணுறது இல்லையா சொல்லுங்கள். இப்போ இந்த மதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நான் யாரையும் குறைய சொல்லவில்லை. இப்போ இஸ்லாம் மதத்தில் பார்த்தீங்கன்னா 5 வேளையும் ஒலிபெருக்கி உண்டு.
கரெக்டாக என்ன சொல்கிறாங்க அரசாங்கம், கோர்ட்டே என்ன சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு வாய்ஸை குறைச்சிக்கலாம், சவுண்டு சிலபிள் இதை குறைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க காலையிலேருந்து சாயங்காலம் 10ஆம் தேதியிலேருந்து 22 13 நாள் பண்ண போகிறோம். ஸோ ஒலிபெருக்கி வச்சு ஒலிபெருக்கி சொல்லுங்க சார், ரெகுலேட் பண்ணுங்க சார். மார்னிங்கு பாட்டெல்லாம் போட போகிறீங்க, பூஜை இதுக்கு போடுவீங்களா? சரி, அந்த பூஜை சத்தம் வெளியில் வருமா, குறைச்சிங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி மத்தியான வேலையில், மத்தியானம் கிடையாது, ஈவினிங்கு எப்போ நான் இது பண்ண போகிறேன், அந்த சமயத்தில் மட்டும் ஒலிபெருக்கி யூஸ் பண்ண போகிறேன், ரெகுலேட் பண்ணுங்க சார்.
கிடையாது.
இது ஒலிபெருக்கி இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ணாதீங்க. ஓகே, கேட்டுக்கிறோம், பட் பர்மிஷன் கொடுங்க.
திடலுக்குள்ளே வேலை செய்ய போனாக்கா அங்கே மிரட்டுறாங்கன்றத வாதத்தெல்லாம் முன் வச்சுருக்காங்கல்ல
அதான் சொல்கிறேன், யார் மிரட்டுறாங்க, என்ன பண்ணக்கூடாது, ஏன் மிரட்டணும் சார்?
காவல்துறை தரப்புல.
நீங்கள் காவல்துறை பர்மிஷன் கொடுக்கணுங்க. நீங்கள் உள்ளே வரவங்களை மிரட்டினீங்கன்னா நான் 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறேன், திடலுக்குள்ளே வந்து வேலை செய்யணுங்க. 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறேன்னா அறுபடை வீடு அதை செட்டப் பண்ணி அதுக்குரிய எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணணும். உள்ளே வந்து வேலை தான் செய்வாங்க. காவல்துறை வந்து நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் தடுத்து நிறுத்தி, ஏன் தடுத்து நிறுத்தணும்? இது தனி, நான் வேலையெல்லாம் செய்கிறேங்க, என்னை நல்லா பண்ணுங்க. 10ஆம் தேதி நீ பர்மிஷன் கொடுக்குற கொடுக்கல வேறு விஷயம். நீங்கள் 10ஆம் தேதி கொடுத்துட்டு நான் எப்போ ஏற்பாடு தான் செய்ய முடியும்? வேலை இது பேரலாக போகுங்க.
ஆனால் ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு இங்கே உள்நோக்கம் கற்பிக்கிறாங்கல்ல எல்லாம்.
கண்டிப்பாக இது கண்டிப்பாக அப்படி தான் பண்ணுவாங்க.
ஏன்னா இந்துக்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயல்படுது, திட்டமிட்டு இதுக்கு தடையை வாங்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி, கண்டிப்பாங்க இது அப்படிதாங்க வரும். இதனால தாங்க அவங்க வந்து இவர் ஜட்ஜை என்ன சொல்லிருக்கார், ஜட்ஜு புகழேந்தி அவர்கள், இது நடுநிலை.
ஏன் சார் அந்த கட்சியே முருகர் மாநாடு நடத்தினவங்க, அவங்க போய் எப்படி இதுக்கு எதிராக இருக்க போகிறாங்க?
எந்த கட்சி
ஆளும் அரசாங்கம் திமுக தரப்பில் வந்து முருகர் மாநாடு ஏற்கனவே நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்போ திருச்செந்தூரில் அடுத்த மாநாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகளும் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் இவங்க எப்படி இந்த மாநாட்டுக்கு எதிராக இருக்கவாங்கன்றத நம்ம
வாங்கல இல்லையா? போலீஸ் யார் கண்ட்ரோலில் இருக்கு?
மாநில
Police is not independent body. ED and CBI independent சொல்கிறோம். அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிற போலீஸ் அந்த கவர்மெண்ட்டு கீழே தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தால் இமிடியேட்டாக போலீஸ் கண்ட்ரோல் முதல்வர் இருக்காங்க, ஃபோன் பண்ணுங்க. என்னப்பா என்ன பிரச்சனை அது? மற்ற முருகன் ஏற்பாடு இப்போ திருச்செந்தூர் நடக்க போகிறது, தமிழ்நாடு அரசாங்கமே எல்லாம் எடுத்து பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கிறச்சு இந்து முன்னணி அவங்க பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வருது, உள்ளே போகிறச்ச போலீஸ் தடுக்கிறான்னு கேள்விப்பட்டேன். நோ, இந்த இந்து முன்னணி நடத்துகிற இது சுமூகமாக முடிய வேண்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் போலீஸ்க்கு சொன்னால் முடிஞ்சு போயிடுச்சு இல்லையா?
ஆமாம்.
ஸோ தமிழக அரசாங்கம் சொல்லவில்லை என்றால் போலீஸ் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் சொல்லட்டும், சார் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நடத்துங்கன்னு. போலீஸ் என்ன சொல்லுங்க, சார் இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது எல்லாம் சொல்லுங்க. அதே மீறி இந்த முன்னணி பண்ணால் நீங்கள் சொல்லலாம். 10ஆம் தேதி நடத்த போகிறேன், 9ஆம் தேதி நைட்டு வரைக்கும் எனக்கு தெரியாதுன்னு என்ன சார் அர்த்தம்? ஸோ எனக்கு மெயினாக தெரிய வேண்டியது என்னைக்கு இவங்க பர்மிஷன் கேட்டாங்க, என்னைக்கு நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்கீங்க? இதுதான் முக்கியம். 40-50 கொஸ்டின் கேட்க, எவ்வளோ கொஸ்டின் கேட்டே எனக்கு தெரியாது. 37 35 எனக்கு ஐடியா இல்லை.
ஓகே.
கேட்டிங்கன்னு வச்சுங்க, கூப்பிடுங்க, டைரெக்டாக பேசுங்க. இன்றைக்கி தேதி 7, எவ்வளோ நேரம் ஆகும்? 1 hour 2 hours, 5 மணி நேரம் ஆகுமா? இன்றைக்கி ஒரு மீட்டிங் போடுங்க, இல்லை நாளைக்கு காத்தால மீட்டிங் போடுங்க இந்து முன்னணி ஆர்கனைசரோட. இதான் சார் இங்கே கேள்வி சொல்லுங்கள், முன்னாடியே பேசி முடிச்சிடலாம். பட் உங்கள் இது ஏற்பாடு அது நடந்துகிட்டே இருக்கணும். அதில் எந்த வித குறையும் எனக்கு வரக்கூடாது. போலீஸ் பர்சனல்கிட்ட சொல்லுங்கள், ஏற்பாடு போகிற நடக்கட்டும்.
ஆனால் திருவிழா இந்த மாதிரி போன்ற நிகழ்ச்சிகளில் அதிக அளவிலான கூட்டம் கூடுறது இந்த நாகரிக சமூகத்தில் வந்து ஏற்புடையதல்லன்றத ஒரு அமைச்சர் வந்து பதிவு பண்ணார்.
அமைச்சர், ஆமாம் அமைச்சர் இவர், அது உங்களுக்கு இப்போ தான் தெரியுறதா?
மனோ தங்கராஜ்.
மற்ற இதில் வராதா சார்? திருவிழான்னா கூட்டம் வரத்தான் சார் செய்யும். இது இன்னைக்கு நேற்று இல்லை சார். என்ன நாகரிகம்? இப்போ வாட்டிகனில் பெரிய ஒரு விஷயம்னா அங்கே யாரும் போகிறது இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு போகிறது இல்லையா? அஜி உங்களுக்கு புனித, அதெல்லாம் புனித யாத்திரை, அது யாரும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது. மக்களுடைய மத உணர்வுகள் புண்படும். அது கிறிஸ்துவனாகட்டும், இஸ்லாமாகட்டும், பௌத்த மதமாகட்டும், இந்து மதமாகட்டும். இவர் வந்து ஆற்றில் இறங்க போறார், கள்ளழகர் வைகை ஆற்றில். கூட்டம் வரத்தான் சார் செய்யும்.
பிடிஆர் போயிருக்காரு, மற்ற அமைச்சர்கள்லாம் போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
நாகரிகம் இல்லைன்னு சொல்லுவார் அவருக்கு.
எஸ், திருப்பதியில் அவ்வளோ தினம் கூட்டங்க, 10 மணி நேரம் 15 மணி நேரம் மாறுது. அத்தனை பேரும் போறாங்க. ஆல் the celebrities போறாங்க. நாகரிகம் இல்லாதவங்களா?
துர்கா ஸ்டாலின் அவர்களே போயிட்டு வர்றார்.
எஸ், நாகூர்ல தர்கா இருக்கு, போவாங்க. அந்தந்த சமயத்தை விழான்னு வர, இதுதான் சார் இந்தியாவுடைய கலாச்சாரத்துடைய தனிப்பெரும் இது சார். இல்லை எந்த விதத்தை நாகரிகத்தை எதிர்பார்க்குறீங்க? திருவிழா அப்படின்னால் கூட்டம் வரத்தான் செய்யும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது, லா அண்ட் ஆர்டரை கட்டுப்படுத்த வேண்டியது போலீஸுடைய பொறுப்பு. இதை வந்து ஒரு அமைச்சர் வந்து இதை வந்து நீங்க இல்லை நான் சொன்னதை என்ன சொல்லுவீங்க, மாற்றி பேசிட்டாங்க, நான் அந்த அர்த்தத்தில் பேசலன்னு சொல்லலாம். நாளைக்கு நீங்கள் எந்த அர்த்தத்தில் பேசினாலும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வரக்கூடாது. ஸோ நடக்கும். இது இந்து முன்னணி நடத்த போகிற இது 10ஆம் தேதி நடக்கும். இது முன்னாடி புகழேந்தி அவர்கள் ஜட்ஜ்மெண்ட் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கார்.
ஆமாம்,
இதை வந்து எந்த விதத்தில் நீங்கள் இது பாரபட்சமாக பார்க்கக்கூடாது, நடுநிலையாளராக இருந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு
அவரும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் ஏன் அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்தலையே, அதுக்கு எப்படி நீங்கள்லாம் அனுமதி கொடுத்தீங்கன்ற கேள்வியும் காவல்துறை எழுப்பியிருக்காரு.
சார். இப்போ மதுரையில் பெரிய அரசியல் கட்சி மாநாடு, திமுக மாநாடு நடந்தது.
ஆமாம்,
10,000 பேர் தங்குற மாதிரி பெரிய ஒரு இதை போட்டீங்க. அத்தனை பேருக்கும் சாப்பாடு எல்லாம் பிரியாணி அது இதுன்னு பண்ணீங்க.
திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூட்டினா
ஆமாம், அந்த ஒரு நாள் அப்படி ஒரு கூட்டம். இந்த கூட்டம் பரவாயில்லையா? இதில் கூட்டம் கூடலாமா? மதச்சார்பில் தான் கூட்டம் இதுவாகக்கூடாது, அரசியல்லாம் கூட்டம் சேரலாம். நாளைக்கு எலெக்ஷன் வரப்போகிறதுங்க, ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரோடில் அப்படி ஒரு கூட்டம் இருக்க போகிறது. 2019 2020 21 எலெக்ஷன், கோவிட் அப்போ இருக்கு உச்சத்தில்.
அப்போ நீங்கள் மீட்டிங் நடத்தலையா? அரசியல் கட்சிக்கு ஊர்வலம் போலையா? அப்போ எலெக்ஷனை தள்ளி வச்சுட்டாங்களா? அன்னைக்கு கோவிட் காமிச்சு எலெக்ஷனை தள்ளி வச்சிருந்தால் 2021 மேலே எலெக்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தால் 2022க்கு போயிருக்கும். அப்போ அரசியல் கட்சிக்கு நீங்கள் ஒத்துப்பீங்களா அதை? இந்த மாநாடு வரைச்ச அவ்வளோ கூட்டம் இருக்குது சார், இந்த பிரச்சனை இருக்குது, அந்த சார் ஒரு கூட்டத்தில் நடக்கும் சார் கண்டிப்பாக. இந்த கூட்டத்திலேயே போலீஸுடைய இடுப்பை பிடிச்சி கிள்ளலையா? நான் ஒரு இதுக்கு பேச்சுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து எங்கேயோ 2%, 3%, 4% அவ்வளோதான். ஓகே, இதுக்காக நான் கூட்டத்தையே கூட்ட விட மாட்டேன் சொல்லக்கூடாது. திருப்பரங்குன்றம் அங்கே நடக்கலையா? ஸோ விழாக்கள் நடக்க தான் சார் செய்யும். அதனால் ஒரு புகழேந்தி அவர்கள் சொன்ன மாதிரி போலீஸ் லாஸ்ட் மினிட் வரைக்கும் தள்ளி வைக்கக்கூடாது. உங்களுக்கு மெயின் பிரச்சனை என்ன? அரசியல்லாம் பரவாயில்லையா சார்? ஒலிபெருக்கி வைக்க தான் சார் செய்வாங்க. அங்கே இருக்க மக்கள் யாராவது சொன்னாங்களா? நீங்கள் ஆமாம், மக்கள்கிட்ட ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, ஒரு 100 பேர்ட்டி நீ வாங்கி பெட்டிஷன் கொடுத்துருவீங்க. ஆனால் இப்போ ஒலிபெருக்கில் வச்சுட்டு தான் இருக்காங்க. கோவில் ஆகட்டும், மசூதி ஆகட்டும், சர்ச் ஆகட்டும், தவறு இல்லை.
டாஸ்மார்க் ஒரு வழக்கு சம்பந்தமாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கு போடுறாங்க. டாஸ்மார்க் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை இல்லை, இணையத்தில் அதோடைய செயல்பாடுகளை வந்து பதிவேற்றம் செய்யறதில்லைன்ற ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. நீதிபதி அவர்கள் SM Subramaniam அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சி அந்த டாஸ்மார்க்கு சர்ச்சைக்குரிய விஷயமாகவே இருக்குது.
அதாவது ஏப்ரல் 2015 டு மார்ச் 2016 அது வரைக்கும் ப்ராக்டிஸ் எப்படி இருந்ததுனால் டாஸ்மாக் அவங்களுடைய அந்த வருஷத்துக்குரிய எவ்வளவு சேல்ஸு, எவ்வளவு இது, என்ன ப்ரைஸு, எவ்வளோ சேல்ஸ் வால்யூம் எவ்வளவு, என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன டிஸ்டிலரிஸ்க்கு ஆர்டர் கொடுத்தீங்க, யார்கிட்டேருந்து ப்ரொக்யூர் பண்ணீங்க, ப்ராஃபிட் எவ்வளோ வந்தது, அத்தனையும் அவங்களுடைய இதில் போர்ட்டலில் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் 2016-17 ஃபைனான்சியல் இயர் அதிலிருந்து அது ஏற்றவில்லை. வெளிப்படையாக டாஸ்மாக் ஆர்கனைசேஷனுடைய நீங்கள் அந்த போர்ட்டலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் இந்த இதெல்லாம் இருக்காது. இதுக்கு என்ன கொஸ்டின்? இதை தான் வந்து ஒருத்தர் மனுதாரர், தூத்துக்குடியை சேர்ந்த ஒருத்தர், அவர் தான் போட்டிருக்கார், பேர் ஞாபகம் வரல, அவர் வந்து இதை போட்டிருக்கார். இதுக்கப்புறம் 2016-17லேருந்து என்ன சேல்ஸ் எவ்வளோ விற்றாங்க, எவ்வளோ ப்ராஃபிட் வந்தது, என்னென்ன ஒரு பாட்டில் எவ்வளோக்கு விற்றாங்க, என்னென்ன டிஸ்டிலரிஸ் மூலம் ப்ரொக்யூர் பண்ணுறீங்க, யார் யாருக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க. ஏடிஎம்கே பீரியட் அப்போது 2021 மே வரைக்கும் ஏடிஎம்கே, 21க்கு அப்புறம் இன்றைக்கி 25 வரைக்கும் டிஎம்கே. ஸோ இவங்க யாருமே இந்த கடைசி 9 வருஷம் போடவில்லை. டிஎம்கே பீரியடில் ஆக டாஸ்மாக் ஆகட்டும், ஏடிஎம்கே பீரியடில் டாஸ்மாக் ஆகட்டும், அவங்களுடைய இன்ஃபர்மேஷன், டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனை அவங்களுடைய போர்ட்டலில் போடவில்லை. சைட்டில் நான் டாஸ்மாக்.காமில் போய் பார்த்தேன்னு வச்சுங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் 2016 வரைக்கும் இருந்தது, இப்போ இல்லை. ஏன் போடவில்லை?
முக்கியமான கொஸ்டின் சார், ஒரு வருஷம் விட்டு போயிடுது, லாஸ்ட் இயர் டிலே ஆயிடுது, நோ 9 வருஷமாக போடலை, ஏன் போடலை? உங்களுக்கு இதை வெளிப்படையாக சொல்றதுல என்ன பிரச்சனை? இதனுடைய இதை லிங்க் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏன் வெளிப்படையாக போடலை? இதை சுற்றி தான் 41 எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்போ டிஎம்கே சொல்கிறது என்னென்னா 46 எஃப்ஐஆரும் 2017லேருந்து 2021 வரைக்கும் தான்.
அந்த கேஸ்லேயும் தான் இதே எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் நீதிபதி தான் விசாரணை, இடி விசாரணைக்கு அனுமதி கொடுத்தார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் வச்சு தான் இது பண்ணிருக்காரு. இவங்க டிஎம்கே சொன்னது 2017லேருந்து 2021க்கு தான் 41 எஃப்ஐஆர். சரி, 2021லேருந்து இது வரைக்கும் நீங்கள் உங்கள் டாஸ்மாக் ஆர்கனைசேஷன் கூப்பிட்டு போட வைக்கல. ரெண்டாவது, உங்கள் பீரியடில் நீங்கள் எந்த எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணலை. அப்போ உங்கள் பீரியடில் இந்த இது இருக்குன்னு சொல்கிறாங்க இடி, உங்கள் பீரியட்லேயும் இருக்குது, இவ்வளவு இருக்குன்னு. ஆர் ஏற்கனவே போட்ட 46 எஃப்ஐஆர் 2017லேருந்து 2021 ஏடிஎம்கே பீரியடில் போட்ட FIR, DVAC directorate of vigilance and anti corruption அவங்க போட்ட எஃப்ஐஆர், அது மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்களா? எடுக்கவில்லை. அண்டு உங்கள் பீரியட் 2021 25 டாஸ்மாக் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அதுக்கு நீங்கள் எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க சைட்டில் போடலை. இதெல்லாம் மக்களுக்கு இடையில என்ன சந்தேகம் வருது. ஏற்கனவே இடி வந்து இவ்வளோ ஊழல் அவ்வளோ ஊழலுங்கிறோம். ஸோ இதையும் நீங்கள் போடலை, எல்லாத்தையும் நீங்கள் மறைத்து விட்டீர்களா? என்ன காரணத்துக்காக மறைத்து விட்டீர்கள்? இதுதான் மக்கள் மனதில் தோன்றும்.
துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக ஆளுநர் ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தார். அதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. இடைக்கால தடை வந்து விதிச்சிருந்தாங்க. இந்த வழக்கை எதிர்த்து இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசாங்கம் போயிருக்காங்க. இந்த வேந்தர் நியமனம் தொடர்பாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கில் செக்ஷன் 142 கிளியர் பண்ணி இன்வோக் பண்ணி இந்த 10 பில்லையும் பாஸ் பண்ணாங்க. மொத்தமாக 12 பில்லு சார். இந்த 12 பில்லு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்பிச்சாங்க. அந்த அரிச்சதில் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 2 பில்லை வந்து RN Ravi pass பண்ணியிருக்கார், மீதி ஒரு 10 பில்லு. அந்த 10 பில்லை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இவர் வந்து ரொம்ப நாள் விற்றிருந்தார். அதுக்கப்புறம் இவங்க கேட்டதுனால பிஎம் பிரசிடெண்ட்டுக்கு அமுச்சு விட்டாங்க இந்த 10 பில்லையும். இவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி அப்புறம் பிரசிடெண்ட்டுக்கு அமுச்சு விட்டாங்க.
பிரசிடெண்ட்டுக்கு அமுச்சு விட்டாங்க.
அவர் பிரசிடெண்ட் அதில் ஒரு பில்லை பாஸ் பண்ணார்.
சுப்ரீம் கோர்ட் வந்து
அதான் அதில் ஒரு பில்லை பிரசிடென்ட் பாஸ் பண்ணார், 7 பில்லை ரிஜெக்ட் பண்ணார், மீதி 2 பில்லு அப்படியே இது பண்ணிட்டார், அவரும் ரிட்டர்ன் பண்ணிட்டார், ரிஜெக்ட் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் ஆமாம் மறுபடியும் இவங்க அனுப்பிச்சாங்க.
நீட் தொடர்பாக அந்த மசோதா
செகண்ட் டைம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் இவர் வந்து என்ன பண்ணிட்டார், அதை மறுபடியும் பிரசிடெண்ட்டுக்கு இது பண்ணால் அப்போ தான் ரெண்டாவது தடவை. உடனே இவங்க என்ன பண்ண, செக்ஷன் ஆர்டிகல் 142 அதை இன்வோக் பண்ணி இவங்களுக்கு பவர் இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் இதை பில்லெல்லாம் பாஸ் பண்ணாங்க. இந்த பில்லை பாஸ் பண்ண விஷயத்தில் தான் சப்சிக்வெண்ட்டாக இவங்க இந்த பில்லு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 10 பில்லும் யூனிவர்சிட்டிக்கு வேந்தர் அப்பாயிண்ட் பண்ணுறது அதுதான் பெண்டிங். இந்த 10 பில்லு இவங்க கிளியர் பண்ணுது. இந்த 10 பில்லை கிளியர் பண்ண உடனே இவர் வந்து அதுக்கப்புறம் சர்ச் கமிட்டி பண்ணணும், அதில் டிலே பண்ணாங்க தமிழ்நாடு அரசாங்கம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இந்த ஹைகோர்ட்டுக்கு போய் அவங்க ஹைகோர்ட்டு இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பப்ளிக் இதில் பெட்டிஷன் போட்டு இதில் வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க, ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க. ஹைகோர்ட் வந்து ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இதுக்கு தான் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க, ஹைகோர்ட் அவசர அவசர அவசரமாக, அதுவும் வெக்கேஷன் பீரியடில் இந்த 10 பில்லுக்கும் நாங்கள் வந்து இவங்களை நியமிக்க போகிறோம், நியமிக்க கூடாது. ஏன்னா இது சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ணுது. சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ண ஆர்டருக்கு ஹைகோர்ட் ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, எங்களுடைய ஆர்குமெண்ட் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் பார்த்து அதை சொல்லணும். சுப்ரீம் கோர்ட் அதாவது இதில் முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் பாஸ் பண்ண ஒரு இதை ஹைகோர்ட் ஸ்டே பண்ணலாமா என்ன, என்ன மாதிரி கேஸ் இருக்கலாம், இது எனக்கு ஐடியா இல்லை இந்த கேஸில்.
ஓகே.
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேஸை மறுபடியும் எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா,
இல்லை சார், சுப்ரீம் கோர்ட் முன்னாடியே ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துட்றாங்க.
அதை ஸ்டே பண்ணிட்டார்,
இல்லை, அந்த ஆர்டரை வச்சு தான் தமிழக அரசாங்கம் ஒரு ஜீவோவை பாஸ் பண்ணி முதலமைச்சர் தான் வந்து இதுக்கு மேலே வேந்தரை வந்து துணைவேந்தர்களை நியமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க.
பாஸ் பண்ணி அந்த எஸ் ஆமாம்
அதுக்கு தானே உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, ஹைகோர்ட் வந்து இடைக்கால தடை விதித்திருக்காங்க. இப்போ இது அகைன் இப்போ தடை விதித்தனால இவங்க ஜிஎம் இவங்க ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்கல்ல, அது வேலிட் ஆகாது.
ஆமாம்.
அதனால இப்போ இவங்க துணை வேந்தரை நியமிக்க முடியாது. ஸோ இதுக்காக தான் இவங்க தமிழ்நாடு என்ன பண்ணிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஹைகோர்ட் நீங்கள் கொடுத்த அந்த ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க, எங்களால் துணை வேந்தரை நியமிக்க முடியாமல் இருக்கு.
இப்போ இவங்க 2 பேருக்கு இடையிலான அரசியலில் பாதிக்கப்படுறது கல்லூரி பல்கலைக்கழகங்கள் தானே. ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா சேலரியே போடலை எங்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பல்கலைக்கழக ரெஜிஸ்ட்ரார் கிட்ட போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சேலரி போடுறதுக்கு இதுக்கு துணைவேந்தருக்கு நியமனத்துக்கு என்ன சம்பந்தம்? துணைவேந்தர் ரொம்ப நாளாக நியமிக்காமல் இருக்கு, சேலரி வாங்காமல் இருக்காங்களோ சொல்லுங்க, அது டிஃப்ரெண்ட். சேலரி வாங்குறதுக்கும் துணை வேந்தரை நியமிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது வேற அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேவா சார்? இது வந்து நீங்களா நாங்களா, அதுதான் அப்படி தான் போயிட்டுருக்கு. இவங்க ஜிஓ இஷ்யூ பண்ணாங்க, ஜிஓ இப்போ இவர் ஸ்டே ஆர்டர் கொடுத்ததுனால ஜிஓவை பேஸ் பண்ணி வேந்தரை நியமிக்க முடியாது. ஓகேவா? துணை வேந்தர்களை உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இப்போ வெக்கேஷன் பெஞ்ச். அப்போ வெக்கேஷன் பெஞ்ச் வந்து இது எடுக்க போகிறாங்களா இல்லை வெக்கேஷன் முடிஞ்சுதான் எடுக்க போகிறாங்களா? சுப்ரீம் கோர்ட்டு லிசன் பண்ணிவிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லணும், இல்லை நாங்கள் 2 பேர் சொன்னால் இந்த ஆர்டர் 2 பெஞ்ச் ஆர்டர் தான், ஸோ இதை வந்து நாங்கள் மறுபடியும் இந்த ஹைகோர்ட் ஸ்டேவை வெக்கேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வேந்தர் இவங்க நியமிக்கலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுவாங்க தெரியாது. இதில் ஒரு இம்பார்ட்டண்ட் இதை நீங்கள் பார்க்கணும். 14 கொஸ்டின் ஜனாதிபதி கேட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அந்த ஆர்டிகல் 143 இது கீழே கேட்டிருக்காங்க. இது பிரகாரம் 14 கொஸ்டின் கேட்டு அந்த 14 கொஸ்டினுக்கு இவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா? இல்லை இவங்க என்ன பண்ணுவாங்க, 5 bench judges or 7 bench judges அதுக்கு எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா இப்போதைக்கு இதில் வராது. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல போகிறாங்க என்ன தெரியாது. ஆர் சுப்ரீம் கோர்ட்டே இல்லை வேண்டாம் இதை 5 ஜட்ஜஸ் பெஞ்சுக்கு எடுத்துன்னு போங்கன்னு சொல்லுவாங்களா தெரியவில்லை.